இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே போல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சு நிமிஷமே அதிகம் இந்த டிஃபன் செய்கிறதுக்கு. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து மோர் சேர்த்துக்கோங்க. மோர் இல்லை அப்படின்னா அரை கப் வந்து நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கட்டி இல்லாமல் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே நல்லா ஊற வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கனாவே போதும், அதிக டைம் வேண்டாம். இப்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியை வச்சு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரவை வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் கப் கடலை மாவு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க, கால் கப் மட்டும் சேருங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது. உங்ககிட்ட ஒரு வேளை கடலை மாவு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இங்கே ஒரு குழியான கடாய் ஒன்று ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை வந்து நார்மலாக தோசைக்கல்லில் கூட சேர்த்து எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா தான் வரும். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ப்ரெஷ்ஷோ அல்லது வெங்காயம் ஏதாவது வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இப்போ மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன குழிக்கரண்டியில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக ஊற்றிடக்கூடாது, அதாவது பன் தோசை மாதிரி ஊற்றிடக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க.
இது மாதிரி இந்த மாதிரி கடாயில் செய்யும்போது உங்களுக்கு நல்ல அந்த தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மொறு மொறுன்னு பசங்க வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. தோசைக்கல்ல ஊற்றி கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது, நல்லா சாஃப்டாக தான் கிடைக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டால் நல்லா குக் பண்ணிக்கோங்க. லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்ல கலர் மாதிரி நல்ல டார்க் கோல்டன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த தோசையை நீங்கள் மூடி சேர்த்தும் குக் பண்ணலாம், மூடி சேர்க்காமலும் குக் பண்ணலாம். அதே போல் இதில் ஏதாவது வெஜிடபிள் ஆட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா உள்ளாரெல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்கணும். நல்லா கோல்டன் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த கலரில் நமக்கு ரெண்டு சைடும் குக் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே எனக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. அதே போல் எதிர்பார்த்த கலரும் கிடச்சிருச்சு. இப்போ நான் வெளியில் எடுத்துக்கிறேன். நல்லா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் காரமே போதுமானதாக இருக்கும். குழந்தைங்க பச்சை மிளகாய் சாப்பிட மாட்டாங்கன்னா பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு வந்து பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும்தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.